ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.
கேசவன் தமர் கீழ்மேல் எமரேழ் எழுபிறப்பும் மாசதிர் இது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. கேசவன் தமர் கீழ்மேல் எமரேழ் எழுபிறப்பும் மாசதிர் இது பெற்று நம்முடை வாழ்வு வாய்க்கின்னவா ஈசன் என் கருமாணிக்கம் என் செங்கோலக் கண்ணன் விண்ணோர் நாயகன் எம்பிரான் எம்மான் நாராயணனாலே. நாரணன் முழுவேழ் உலகுக்கும் நாதன் வேதமயன் காரணம் விரிசை கருமமிவை முதல்வன் எந்தை சீரணங்கு அமரர் பிறர் பலரும் தொழுதேத்த நின்ன வாரணத்தை மறுப்பொசித்த பிரான் என் மாதவனே. மாதவன் என்னதே கொண்டு என்னை இனி இப்பால் பட்டது யாதவங்களும் சேர்கொடேன் என்ன என்னுள் புகுந்திருந்து தீதவம் கெடுக்கும் அமுதம் செந்தாமரை கண்குன்னம் கோதவமில் என் கண்ணற் கட்டி எம்மான் என் கோவிந்தனே. கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்ன என்னே குனித்து தேவும் தன்னையும் பாடியாடத் திருத்தி என்னை கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமரேழ் எழுபிறப்பும் மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. மதுசூதனை அன்னி மத்திலேன் என்ன எத்தாலும் கருமமின்னி துதி சூழ்ந்த பாடல்கள் பாடி ஆட நின்னூழி ஊழிதொறும் எதிர் சூழல் புக்கு எனைத்தோர் பிறப்பும் எனக்கே அருள்கள் செய்ய விதி சூழ்ந்ததால் எனக்கேல் அம்மான் திருவிக்கிரமனையே. திருவிக்கிரமன் செந்தாமரை கண் எம்மான் என் செங்கனிவாய் உருவில் பொலிந்த வெள்ளை பளிங்கு நிறத்தனன் என்னென்னு புள்ளிப் பரவிப் பணிந்து பல்லூழி ஊழி நின் பாத பங்கயமே மருவித் தொழும் மனமே தந்தாய் வல்லைகாண் என் வாமனனே. வாமனன் என் மரதக வண்ணன் தாமரை கண்ணினன் காமனை பயந்தாய் என்னென்னு உன் கழல் பாடியே பணிந்து தூமனத்தனனாய் பிறவித் துழதி நீங்க என்னை தீமனம் எடுத்தாய் உனக்கு என் செய்கேன் என் சிறீதரனே. சிறீதரன் செய்ய தாமரை கண்ணன் என்னென்னு இராப்பகல் வாய்வெறீ அலமந்து கண்கள் நீர் மல்கி வெவ்வுயிர்த்துயிர்த்து மரீஇய தீவினை மாள இன்பம் வளர வைகல் வைகல் இரீஇ உன்னை என்னுள் வைத்தனை என் இருடி கேசனே. இருடி கேசன் எம்பிரான் இலங்கை அரக்கர் குலம் முருடு தீர்த்த பிரான் எம்மான் அமரர் பெம்மான் என்னென்னு தெருடியாகில் நெஞ்சே வணங்கு திண்ணம் அறியறிந்து மருடியேலும் விடேல் கண்டாய் நம்பி பத்மநாபனையே. பத்மநாபன் உயர்வர உயரும் பெருந்திரளோன் ஏற்பரன் என்னை ஆக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என்னமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. தாமோதரனை தனி முதல்வனை ஞாலம் உண்டவனை ஆமோதரமறிய ஒருவர்க்கென்னே தொழும் அவர்கள் ஆமோதரன் உருவாகிய சிவர்க்கும் திசைமுகர்க்கும் ஆமோதரமறிய எம்மானை என் நாழி வண்ணனையே. வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. வண்ண மாமணிச் சோதியை அமரர் தலைமகனை கண்ணனை நெடுமாலை தென்குருகூர் சடகோபன் பண்ணிய தமிழ் மாலை ஆயிரத்துள் இவை பன்னிரண்டும் பன்னிர் பன்னிரு நாமப் பாட்டு அண்ணல் தாள் அணைவிக்குமே. கேசவன் தமர் நாரணன் மாதவன் கோவிந்தன் விட்டு மதுசூதன் திருவிக்கிரமன் வாமனன் ஸ்ரீதரன் திருடீகேசன் பத்மநாபன் தாமோதரன் வண்ண அணைவது.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.